வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
துலாம் ராசி அன்பர்களே, சித்திரை மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும் சுவாதி நான்கு பாதங்களையும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாத பலன்களை பார்க்கும் பொழுது, அது முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதும், உங்க ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருப்பதும், தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனை பார்ப்பதும் உங்களுக்கு இந்த மாதம் தொழில் சார்ந்த விஷயத்தில், வேலை சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றங்களையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் ஒரு திருப்பங்களை கொடுக்கக்கூடிய கடவுளினுடைய அனுகிரக துணையோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. தொழிலில் இருந்து வந்த சில வகையான குழப்பங்கள், அதாவது டிசிஷன் மேக்கிங்ல இருந்து வந்த தடைகள் விலகும். தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். எந்தெந்த விஷயங்களில் தடைப்பட்டு கொண்டிருந்ததோ, எந்தெந்த விஷயங்களுக்காக அலைந்து திரிந்து கொண்டிருந்தீர்களோ அது எல்லாமே சக்சஸ் ஆக முடியக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் அமையப்பெறும். வெளிநாட்டின் மூலமாக நல்ல நிலை, அதாவது வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாக நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய தன்மையும், வேலை சார்ந்த விஷயத்தில் அழுத்தம் பிரஷரோடு இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அந்த பிரஷரிலிருந்து விடுபடக்கூடிய, அழுத்தத்திலிருந்து விடுபடக்கூடிய, மேலதிகாரிகளுடைய தொந்தரவு இருந்ததுன்னா அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகளும், இதுவரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாத மேலதிகாரிகள் உங்களை இந்த மாதம் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும், ஒரு சிலருக்கு திடீர் இடம் மாற்றத்தையும், ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே சமயத்தில் தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், பொருளாதார வளர்ச்சியை இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டு இந்த தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு என்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கும். இதுவரைக்கும் ஒரு கொடுத்து வைத்திருந்த பணம் வரலையே, பணம் எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு திடீர் என்று பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும், அதே சமயத்தில் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் சில மனக்கசப்புகளோடு இருந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ராஜ யோகத்தை தரக்கூடிய இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சனி பகவான், அதாவது நான்குக்கும் ஐந்துக்குரியவன் அல்லவா, அந்த ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பலத்துடன் மூல திரிகோண பலத்துடன் வக்ரமாக இருந்து உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய தன்மை இருக்கின்ற காரணத்தால, கடவுளினுடைய அனுகிரகத்தால எத்தனை தெய்வத்தை பிரார்த்தனை செய்துகின்றீர்களோ உங்களுடைய குல தெய்வத்தினுடைய அருளால நல்ல குடும்பம், அது நல்ல தனவரவு, கல்வி சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் இந்த வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு இந்த மாதம் யோக காலமாக அமையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான்காம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அந்த குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள் அல்லவா? சோ அந்த இடத்தை, நான்காம் இடம் என்பது வீடு வண்டி வாகனத்துக்குரிய இடத்தை குரு பகவானுடைய பார்வை இருக்கின்ற காரணத்தால கடன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதாவது வன் வங்கியில ஒரு அப்ளை பண்ணியிருந்தீங்க ஒரு கடன், இந்த மாதம் நிச்சயமா கிடைக்கும். அதே சமயத்தில் சுக்கிரன், வண்டி வாகனத்துக்கு காரகனான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து உங்க ராசியிலேயே இருக்கிறார் அல்லவா? அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் ஈடேறக்கூடிய வகையிலே இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மை, புதிய வாகனங்களை வாங்கி விடலாமா அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை. சில அதாவது எட்டாம் இடத்திலிருந்து அந்த நான்காம் இடத்தை பார்க்கறதுனால சில வகையில் ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். பழைய வண்டி வாகனங்கள்னா ஏதாவது ஒரு செலவு வைத்து கொண்டிருக்கும் அல்லவா? ஸோ அதனால இந்த மாதம் அடுத்த மாதம் ஒரு வாகனத்தை வாங்கி விடலாமா என்கின்ற எண்ணம் இந்த மாதத்தில் இருந்தே உங்களுக்கு உதயமாகும். அதே சமயத்தில் ஒரு இடம் வாங்கி போடலாமே, அதில் வீடு கட்டலாமே, அல்லது வீடு வாங்கிடலாமா, எத்தனை நாள் தான் நம்ம சொ வாடகை வீட்டிலேயே இருக்கிறது, வாடகை பணம் ஃபுல்லாக அதுக்கு ஒரு இஎம்ஐ கட்டி விடலாமா, அப்போ சொந்த வீடு வாங்கக்கூடிய எண்ணம் இந்த மாதத்திலிருந்து உதயமாகும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வக்ர நிலையில் அமர்ந்து கொண்டு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு என்பது இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. அப்போ ஐந்துக்குரியவன் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரத்தின் அடிப்படையிலே உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய நல்ல மாதம். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. நீங்கள் இஷ்ட கோயிலுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் நல்ல நிலையில் இருக்க போகிறது. குழந்தைகள் தான் ஆசைப்பட்ட கல்வியை படிக்கக்கூடிய நிலை, இதுவரைக்கும் ஒரு மந்தம், ஒரு தேக்கம், ஒரு டல்லாக இருந்தவர்கள் கூட இப்போ சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய தன்மை, தான் இந்த கோர்ஸ் எடுத்து படித்து பின்னாடி நான் இப்படியாக இருப்பேன் என்கின்ற அந்த கற்பனை என்கின்ற டார்கெட்டை வைத்து செயல்படக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது.
ஆறாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார் அல்லவா, அப்போ ஆறில் ராகு இருப்பது நல்லதுதான், ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு. ஆனா என்ன, கடன் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என பனிரெண்டாம் இடத்திலிருந்து புதன் பகவான் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால யாருக்கும் கடன் நீங்க கொடுக்கிறது அல்லது பண விஷயத்துல கவனமாக இருக்கணும், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன் சொல்றேன்னா, மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் போய் மறைந்திருக்கின்ற காரணத்தாலும், புதன் பகவான் புத்திசாலித்தனமிக்க அந்த புதன் பகவான் பனிரெண்டாம் இடத்தில் மறைந்திருந்து அந்த ராகுவோட ஒரு கனெக்டிவிட்டி இருக்கின்ற காரணத்தால டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் எப்பவுமே இந்த மாதம் கவனத்துடன் செயல்படணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அதே சமயத்தில் ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். ஏழுக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால ஏற்கனவே திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். இதுவரைக்கும் அந்த நினைப்பை இல்லாமல் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை எடுக்காமல் இருந்த உங்களுக்கு இப்போ இரண்டாம் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. என சுக்கிர பகவான் உங்க ராசியிலிருந்து களத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்க ராசியிலிருந்து ஏழாம் இடம் என்கின்ற திருமணஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் அந்த ஏழுக்குரியவன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இன்னொரு திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும். பதினொன்னுக்குரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் பனிரெண்டாம் இடத்திலும் பனிரெண்டுக்குரியவன் பதினோராம் இடத்தில், அதாவது புதனும் சூரியனும் பரிவர்த்தனை பெற்று இந்த மூன்று ஏழு நாட்கள் புரட்டாசி ஏழு மாத நாட்கள் இருக்கிறதுனால நல்ல லாபங்கள், நல்ல செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு செல்லக்கூடிய யோகங்களும் இருக்கிறது. என பனிரெண்டாம் இடத்த அதிபதி ஆட்சி பலத்துடனும் மூல திரிகோண பலத்துடன் உச்ச பலத்துடன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராகு பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் என்கின்ற எண்ணங்கள் உதயமாகவும் அதற்கான அந்த முயற்சியை நீங்க எடுப்பீர்கள். அந்த முயற்சியும் உங்களுக்கு சக்சஸாக அமையுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. என எட்டாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்து கொண்டு பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால எட்டு பனிரெண்டாம் இடத்தோட குரு தொடர்பு கொண்டிருக்கின்ற காரணத்தால சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் இருக்கிறது. அந்நியர்கள், அந்நிய மதம் சார்ந்தவர்கள், அதாவது வெளிநாட்டு தொடர்புகள், கடல் கடந்து செல்வது, அதாவது வெளிநாட்டினுடைய தொடர்பால் செய்யக்கூடிய தொழில்கள், இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உகந்ததாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த புரட்டாசி மாதம் எடுத்துக்கொண்டால் புரட்டாசி மாதம் பதினோராம் தேதி அன்று, அதாவது இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அதாவது சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள், உங்க ராசிநாதனுடைய பிறந்த நாள் வருகிறது வெள்ளிக்கிழமை என்று. ஸோ அன்றைய தினம் நீங்கள் யாருக்கெல்லாம் உங்க மனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறதோ, தான் நினைக்கிறது நடக்கிறது இல்லை, அதாவது எனக்கு ஒரு மாதிரியான ஒரு தன்மை இருக்கிறது, அதாவது ஒரு ஒரு அடுத்த பரிணாமத்துக்கு செல்ல முடியலை, வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஒரு ஒரு மாதிரியான அழுத்தி கொண்டிருக்கிறது, எனக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, கலத்திரம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறது என்று இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்கள் அன்றைய தினம் நவ கிரகங்கள் இருக்கின்ற சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நன்மையை உருவாக்கி கொடுக்கும்.